ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் 19வது அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து 21வது வசனம் வரையிலும் நாம் தியானிக்கலாம். பரலோகம் திறந்திருக்க கண்டேன் என்று சொல்லி இங்கே யோவான் தொடங்குகிறார். இதோ ஒரு வெள்ளை குதிரை காணப்பட்டது, அதின்மேல் ஏறி இருந்தவர் உண்மையும் சத்தியம் உள்ளவர் என்று எண்ணப்பட்டார். அவர் நீதியாய் நியாயம் தீர்த்து யுத்தம் பண்ணுகிறார். இது இயேசு கிறிஸ்து ராஜாதி ராஜாவாக, அதாவது கிரீடத்தை அணிந்தவராக அவர் வருகிறார். கர்த்தாதி கர்த்தாவாக உலகிற்கு இரண்டாவது முறை வருவதனுடைய ஒரு ஆரம்பத்தை இது காட்டக்கூடியதாக இருக்கிறது. வசனம் 16 பார்க்கும்பொழுது ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா என்னும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருந்தது. முதல்ல அவர் ஒரு மனுஷகுமாரனாக இந்த பூமியில பாவிகளுக்காக மரிக்கும்படியாக இந்த உலகத்திற்கு வந்தார். வெளிப்படையாக இந்த இரண்டாவது வருகையில ஆண்டவர் ஒரு யுத்த வீரனான மேசியாவாக அவர் வருகிறார் என்கிறதை நாம் பார்க்கிறோம். உண்மையையும் நீதியையும் நிலைநாட்டுகிறதற்கும் சங்கீதம் 96:13 படி, அதே போல தேசங்களை நியாயம் தீர்த்து தீமைக்கு எதிராய் யுத்தம் பண்ணுகிறதற்கும் யோவான் 5வது அதிகாரம் 30 படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருகிறார். தலைமுறை தலைமுறையாய் நீதிமான்கள் இப்படிப்பட்ட சம்பவத்துக்காகவே அவர்கள் காத்திருந்தார்கள் என்றே சொல்ல வேண்டும். இங்கே 14வது வசனத்தில் பரலோகத்தில் உள்ள சேனைகள் வெண்மையும் சுத்தமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்தவர்களாய் வெள்ளை குதிரைகளின் மேல் ஏறி அவருக்கு பின் சென்றார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது கிறிஸ்துவுடன் திரும்பி வருகிற சேனைகள் ஏற்கனவே பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பரிசுத்தவான்கள். அவர்கள்தான் அந்த வெண் வஸ்திரத்தை தரித்து கொண்டு, இதே வெளிப்படுத்தல் 17:14 பார்க்கிறோமே, அந்த வெண் வஸ்திரத்தை அவர்கள் தரித்து கொண்டு அவர்கள் சேனைகளாக இங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட ராஜாதி ராஜாவாக யுத்த வீரனான மேசியாவாக இந்த பூமிக்கு இறங்கி வருகிற ஆண்டவரோடு கூட அவர்கள் வருகிறார்கள். எதற்காக இயேசு கிறிஸ்து இந்த வானம் திறக்கப்பட்டு பரலோகம் திறக்கப்பட்டு வருகிறார்? 15வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, புறஜாதிகளை வெட்டும்படிக்கு அவருடைய வாயிலிருந்து கூர்மையான பட்டயம் புறப்பட்டது, இருப்பு கோலால் அவர்களை அரசாளுவார். அதாவது இன்னைக்கு இருக்கிற ஜனங்களை விட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரெண்டாவதாக பகிரங்கமாக இந்த பூமிக்கு வரும்பொழுது இருப்பு கோலால இரும்பு கோலை கொண்டு அரசாளணும்னா அவர்கள் எத்தனை கொடுமை உடையவர்களாக இருக்க முடியும். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய உக்கிர கோபமாகிய மதுவுள்ள ஆலையை மிதிக்கிறார். ஏற்கனவே பார்த்தோம், திராட்சை அந்த பழங்களை பாத்திரங்களில் இட்டு மிதித்து சாறை எடுப்பாங்களே, அதே போலத்தான் ஆலையை, மது உள்ள ஆலையை உக்கிர கோபமாகிய அந்த திராட்சை அந்த பழங்களை இட்டு பாத்திரத்தில் மிதிக்கிற காரியங்கள், அதே போல இங்கே சம்பவங்கள் நடக்கும். 300 கிலோமீட்டருக்கு அந்த இரத்த ஆறு ஓடணுலாம் பார்த்தோமே, அந்த காரியங்கள் இங்கே மீண்டுமாக நினைப்பூட்டப்படுகின்றன. ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா என்கிற நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையின் மேலும் எழுதப்படுது. பின்பு ஒரு தூதன் சூரியனில் நிற்க கண்டேன். அவன் வானத்தின் மத்தியில பறக்கிற சகல பறவைகளையும் பார்த்து, நீங்கள் ராஜாக்களின் மாம்சத்தையும் சேனை தலைவர்களின் மாம்சத்தையும் பலவான்களின் மாம்சத்தையும் குதிரைகளின் மாம்சத்தையும் அவைகளின் மேல் ஏறி இருக்கிறவர்களின் மாம்சத்தையும் சுயாதீனர், அடிமைகள், சிறியோர், பெரியோர் இவர்கள் எல்லாருடைய மாம்சத்தையும் பட்சிக்கும்படிக்கு மகாதேவன் கொடுக்கும் விருந்துக்கு கூடி வாருங்கள் என்று மிகுந்த சத்தத்தோடே கூப்பிட்டான் என்று பார்க்கிறோம். தேவன் கொடுக்கின்ற ஒரு விருந்து. இந்த விருந்து அர்கமதான் யுத்தத்தை குறிக்கிறது. 16வது அதிகாரம் 16ஆம் வசனத்தில் பார்க்கிறோமே. இங்கே ஆண்டவர் தேவனுடைய எதிரிகள் பலர் மடிவதினால கூட்டம் கூட்டமாக பறவைகள் அவர்களுடைய மாம்சத்தை தின்ன தேவைப்படும். இது தேவன் கொடுக்கிற விருந்து, ஏனெனில் அவர் பறவைகளுக்கு உணவு கொடுக்கிறார் என்கிற காரியத்தை இங்கே ஞாபகப்படுத்துகிறதை பார்க்கிறோம். உலகின் கொடுமையான தீமைக்கு கிடைக்கின்ற நியாய தீர்ப்பாக இந்த அர்கமதான் போர் இருக்கும். இந்த வரும் காரியத்தை குறிப்பிடும் மற்ற தீர்க்க தரிசனங்கள் இதே வெளிப்படுத்தல் 14வது அதிகாரம் 14லிருந்து 20 வரை, 16வது அதிகாரம் 13லிருந்து 16 வரை, 17வது அதிகாரம் 14வது வசனத்தில், பழைய ஏற்பாட்டில் எடுத்துக்கொண்டோம்னா எரேமியா 51வது அதிகாரம் 27லிருந்து 44 வரை, எசேக்கியேல் 39வது அதிகாரம் 17லிருந்து 20 வரை, யோவேல்ல 3வது அதிகாரம் 9லிருந்து 16 வரை, செப்பனியா 3:8 மற்றும் சகரியா 14வது அதிகாரம் 2லிருந்து 5 வரையிலும் இந்த நியாய தீர்ப்பை குறித்து, இந்த காரியங்களை குறித்து தீர்க்க தரிசனங்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. 19ஆம் வசனத்தில் பின்பு மிருகமும் பூமியின் ராஜாக்களும் என வர்த்தகம் எல்லாம் அழிஞ்சு போச்சுது. ஆண்டவர் தன்னுடைய மனவாட்டியோடு கூட இங்கே இறங்கி வருகிறார். இப்போ மிருகமும் பூமியின் ராஜாக்களும் அவருடைய சேனைகளும் குதிரையின் மேல் ஏறி இருக்கிறவரோடும் அவருடைய சேனைகளோடும் யுத்தம் பண்ணும்படிக்கு கூடி வர கண்டேன் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த யுத்தத்துக்கு ஆயத்தமாகும்படி பிசாசின் ஆவிகள் மூலமாக தேவன் அர்கமதோனில் உலக நாடுகளை ஆண்டவர் கூட்டி சேர்க்கிறவராக இருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இங்கே அந்தி கிறிஸ்துவும் தேவ பயமற்றவர்களும் அழிக்கப்பட்டு இந்த யுத்தமானது சீக்கிரத்தில் இது முடிவடைந்துவிடும். 19லிருந்து 21 வரையும் பார்த்தோம்னா, அப்பொழுது மிருகம் பிடிக்கப்பட்டது. மிருகத்தின் முன்பாக செய்த அற்புதங்களால் அதன் முத்திரையை தரித்தவர்களையும் அதன் சொரூபத்தை வணங்கியவர்களையும் மோசம் போக்கின கள்ள தீர்க்கதரிசியும் கூட பிடிபட்டான். இருவரும் கந்தகம் எரிகிற அக்னி கடலிலே உயிரோடே தள்ளப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். அதாவது அந்தி கிறிஸ்துவும் கள்ள தீர்க்கதரிசியும் இங்கே சீக்கிரத்தில் இந்த யுத்தம் முடிவடைகிறது. அவர்கள் நியாய தீர்ப்பு பெறுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். மற்றவர்கள் குதிரையின் மேல் ஏறினவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தால் கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய மாம்சத்தினால் பறவைகள் யாவும் திருப்தி அடைந்தன. மிகுந்த ஒரு பெரிய சங்காரம் இந்த பூமியில் அந்த உபத்திரவ காலம், மகா உபத்திரவ காலங்கள் முடிவடைந்த பின்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அந்த நாட்களில் கூட ஏற்றுக்கொள்ளுகிறதற்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டன. அதில் ஏற்றுக்கொள்ளாத அவர்களுடைய நிலைமை இத்தனையாக அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தால் அவர்கள் கொல்லப்பட்டார்கள். அவருடைய மாம்சத்தை பறவைகள் யாவும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தன என்று சொல்லி இந்த அதிகாரத்தில் யோவான் கண்டதை எழுதி வைத்திருக்கிறார். இவைகள் எல்லாமே இனி வரக்கூடிய நாட்களை நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. ஒரு உலக மயமான ஒரு போலி ஒரு மதத்தை பின்பற்றுகிற காரியங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு பின்பாக, ரகசிய வருகைக்கு பின்பாக இந்த பூமியில் நடக்கப் போகிறது. அதை அந்தி கிறிஸ்துவே அழித்துவிட்டு அவன் ஒரு புதிய ஒரு காரியத்தை ஸ்தாபிப்பான். அதற்கு பின்பாக உலக மயமாக விளங்கிய அந்த வர்த்தகம், அதனை ஆண்டவரே அதை அழித்து விடுகிறார். அதற்கு பின்பாக அதைத்தான் பார்த்தோம். பாபிலோன் விழுந்தது, விழுந்தது, மகா பாபிலோன் விழுந்தது என்று சொல்லி பார்த்தோம். எல்லாரும் தங்களுடைய நாடுகளின் சிறந்த விலையேறப்பட்ட பொருள்களெல்லாம் அந்த உலக மயமாக அந்த வர்த்தக மையத்தில் கொண்டு வந்து விற்று பணம் சம்பாதித்தாங்க. அவ்வளவு ஜாலியாக இருந்தாங்க, தங்கள் மனம் போனபடியெல்லாம் வாழ்ந்தாங்க. ஆனால் அவர்களுடைய நிலைமை சீக்கிரத்தில் சடுதியாய் தேவனால் அழிக்கப்பட்டதை இதற்கு முந்தின அதிகாரத்தில் பார்த்தோம். அதற்கு பின்பாக இங்கே பரலோகத்தில் அல்லேலுயா என்று சொல்லி நியாய தீர்ப்பு நடந்ததுனால எங்கள் தேவனுடைய ஆட்சி வரப்போகிறது என்று சொல்லி ஒரு பெரிய ஆரவாரம். அதற்கு பின்பு ஆட்டுக்குட்டியானவருடைய அந்த கல்யாண நாள் வந்தது என்று சொல்லி அதற்கென்று சபைக்காக பிரதிபலன்கள் கொடுக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஆண்டவர் பரலோகத்தை திறந்து கொண்டு இந்த பூமிக்கு வந்து அங்கே மிருகத்தோடும் அந்தி கிறிஸ்துவோடும் கள்ள தீர்க்கதரிசியோடும் அவனுக்கு ஆதரவாக இருக்கிற ராஜாக்களோடும் கூட யுத்தம் பண்ணி அவர்களை சீக்கிரத்தில் ஜெயித்து அந்தி கிறிஸ்துவையும் கள்ள தீர்க்கதரிசியும் முதல் முதலாக அவர்களை நரகத்தில் தள்ளிட்டு அவனுக்கு சப்போர்ட்டாக வந்தவர்களை எல்லாரையும் தன் வாயிலிருந்து புறப்படுகிற பட்டயத்தினால அவர்களை கொன்று போடுகிற போது மாம்சத்தை சாப்பிடுகிறதற்கு பறவைகளுக்கு ஒரு பெரிய விருந்து கொடுக்கப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். நாளைய தினத்தில் 20வது அதிகாரத்தில் அந்த 1000 வருடங்களை குறித்த ஆட்சியின் காரியங்களை குறித்து கற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.